நாளில் நம்ம ஒரு வசனத்தை வாசிப்போம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான். எசேக்கியேல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம். எசேக்கியேல் எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம், அதனுடைய முப்பதாவது வசனத்தை யாராவது ஒருத்தர் வாசிக்கலாம். எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பது.
நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு
நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு
திறப்பிலே நிற்கவும்
திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக
சுவரை அடைக்கவும் தக்கதாக தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன்.
ஒரு மனுஷன் ஆண்டவர் என்ன பண்றாராம்?
ஏழு.
ஆண்டவரே தேடுறாராம்.
தேடினேன்.
எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைங்க தான், எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைங்க நானும் சொல்லிக்கிறாங்க, பேர் வச்சுக்கிறாங்க, ஆண்டவருடைய பேர் வைக்கிறாங்க, இயேசுன்னு கூட பேர் வச்சுக்கிறாங்க. ஆனா இயேசுவை போல என்ன பண்ண மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. ஆண்டவரே தேடிக்கிறார். தேசத்தை நம்ம கையில கொடுத்துருக்கார். தேசம் அவர் உண்டாக்கி படைத்து நம்ம கையில என்ன பண்ணிட்டாரு, கொடுத்துட்டு அந்த தேசத்தை அழிக்காதபடிக்கு, அந்த தேசம் இருக்கிற மக்கள் அவர்கள் அழிந்து போகாதபடிக்கு சுவரை அடைக்கவும் நம் திறப்பிலே நிற்கவும் சுவரை. அது பாருங்க, இதுதான் ஐயாக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு பாரம். எப்படியாவது இந்த இரவு ஜெபத்துல நம்ம தேசத்துக்காக ஜெபம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேசத்துக்காக நம்மளை தவிர வேற யாரும் இல்லை ஜெபிக்கிறது. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் போய் என்ன ஆக போகுதுன்னு நீங்க நினைக்க வேண்டியதில்லை. நீங்க வந்தாதான் காரியம் முதல்ல முடியும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம போனாதான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, ஜெயத்தை கொடுப்பாரு. ஏன்னா அந்த வல்லமை ஆண்டவர் நம்ம கையில தான் கொடுத்துக்கிறார்.
ஆமென்.
இந்த காரியத்தை செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை தான் என்ன பண்ணிக்கிறாரு, தெரிந்தெடுத்திருக்கிறார். நம்ம நிர்விசாரமா இருக்கணும்னு சொன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, இது ஒரு எழுப்புதலின் காலம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இது என்ன காலம் சொல்லுங்க, என்ன காலம்?
எழுப்புதலின் எழுப்புதலின் காலம்.
எழுப்புதலின் காலம். இந்த காலத்துல நம்ம சும்மா இருந்தோம்னு சொன்னா எழுப்புதல் வந்து ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு. ஆனா எல்லாரும் சொல்றாங்க, இந்தியாவுல எழுப்புதல் வரும், இந்தியாவுல தமிழ்நாட்டுல எழுப்புதல் வரும், தமிழ்நாட்டுல சென்னையில இருந்து என்ன பண்ணுவான், இப்படிலாம் எல்லாரும் தீர்க்கதரிசனம் சொல்றாங்க. ஆனா சென்னையில இருக்கிறவங்களாம் சைலண்டா இருந்தாங்க, எப்படி எழுப்புதல் வரும்? வரவே வராது. எழுப்புதல் வர்றதுக்கு அது தாமதமா போகும். பாருங்க, நம்ம ஆதியாகமத்துல வாசிக்கும் போது ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம், ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்துல இருந்து நம்ம வாசிக்கும் போது, கர்த்தர் சோதோமின் பாவத்தை நினைச்சு அதை அழிக்கிறதுக்காக அவர் வந்தாருன்னு சொல்லி, அப்ப இருபத்தி நாலாம் வசனத்தை வாசிங்க, ஆஹ் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வாசிங்க.
அப்பொழுது ஆபிரகாம்
அப்பொழுது ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து துன்மார்க்கனோடே நீதிமானையும் அழிப்பீரோ?
சமீபமாய் சேர்ந்து துன்மார்க்கனோடே நீதிமானையும் அழிப்பீரோ? பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை ஐம்பது நீதிமான்கள் இருப்பார்கள்.
பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை ஐம்பது நீதிமான்கள் இருப்பார்கள்.
அதற்குள் இருக்கும் அந்த ஐம்பது நீதிமான்கள் நிமித்தம்
அதற்குள் இருக்கும் அந்த ஐம்பது நீதிமான் நிமித்தம் ரட்சியாமல்
ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ?
அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ? ஆ, தொடர்ந்து வாசிங்க.
துன்மார்க்கனோடே நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக.
ஆ. துன்மார்க்கனோட நீதிமானை சங்கரிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக.
நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக.
நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக.
சர்வலோக நியாயாதிபதி
சர்வலோக நியாயாதிபதி நீதியை செய்யாதிருப்பாரா என்றான்.
நீதி செய்யாதிருப்பாரோ என்றார்.
அதற்கு கர்த்தர், நான் சோதோமில் ஐம்பது நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் ஸ்தலம் முழுவதும் என்ன பண்ணுவாராம்?
நான் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்றார். ரட்சிப்பேன்.
ரட்சிப்பாராம். எத்தனை பேர் இருந்தா?
ஐம்பது.
இந்த ஊர்ல ஐம்பது பேர் நீதிமான் இருக்கிறாங்களா? ஐம்பது சபை இருக்குது, ஐம்பது பாஸ்டர் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் ஏன் ரட்சிக்கல ஒண்ணுன்னு தெரியல. பாஸ்டர்களே நம்ம விசுவாசிகளை கூட விட்டுரும். போதகங்களை எடுத்தினாலே ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஐம்பது பேர் இருந்தா என்ன பண்ணுவேன்றாரு?
ரட்சி
ரட்சிப்பார். பாருங்க, சரித்திரத்துல வாசிக்கும் போது ஆண்டவர் மொத்தம் எத்தனை சீஷருங்க? ஆண்டவர் எத்தனை சீஷருங்க? பன்னெண்டு சீஷருங்க. அதுல ஒருத்தர் காட்டி கொடுத்துட்டாரு. மீதி பத்து பேர் போன இடம் இன்னைக்கு கிறிஸ்தவ நாடா இருக்குது. ஆனா ஆண்டவருடைய சீஷர் ஒருத்தர் இங்க வந்தார். அவர் பேர் என்னது?
தோமா.
ஆ?
தோமா.
தோமா. இங்கிலீஷ்ல தாமஸ், டவுட்டிங் தாமஸ்ன்றாங்க. அவர். அவர் எந்த அவர் வந்த இந்த இந்தியா, இந்த தமிழ்நாடு, சென்னை இன்னும் என்ன பண்ணல, ரட்சிக்கப்படாம. இது எவ்வளவு ஒரு துக்கமான ஒரு காரியம் பாருங்க, எவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு காரியம். அவர் எங்க எருசலேம்ல இருந்து இங்க வந்துக்கிறாரு. அவர் நாங்க பைபிள் காலேஜ் படிக்கும்போது அங்க என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, ரெண்டாவது முறை தான் இங்க வந்து அவர் மரிச்சார். முதல் முறை வந்தப்போ மரியாள் மரிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தகவல் தெரிஞ்சு இங்கேருந்து திரும்ப எருசலேம் போயிட்டார். எருசலேமுக்கு போயிட்டு ரெண்டாவது முறை வந்து தான் இங்க என்ன பண்ணார் அவரு?
மறிச்சிட்டு
நம்ம சென்னையில அவருடைய ஜீவனையே ஆண்டவர் ஆண்டவருக்காக ரத்த சாட்சியா மரிச்சார். ஆனா அவரு வந்து இந்த ஸ்தலம் இன்னும் என்ன பண்ணல, ரட்சிக்கப்படாம இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னா, திறப்பிலே நிக்கிறதுக்கு ஆட்கள் என்ன பண்ணுது, ரொம்ப ரொம்ப கம்மி.
இல்லை.
ஐம்பது பேர் இல்லை இன்னும். ஆண்டவர் தேடுற ஐம்பது பேர் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. சபைகள்லாம் நிறைஞ்சு வழியுது, நிறைய சபைங்க. எங்க சபையில ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர்கிட்ட கேட்டேன், எந்த சபைக்கு போறீங்க?
நான் பெரிய சபைக்கு போறேன். பேர் என்ன வச்சுக்கிறாரு அவரு? சபைக்கு பேர் இருக்குது, ஆனா அந்த பேர் சொல்லல அவரு. நான் பெரிய சபை, அதுல பெருமைப்படுறாங்க. ஆனா ஆண்டவர் பாருங்க, ஐம்பது பேர் தான் ரட்சிப்பேன்ற அந்த வார்த்தை, சோதனைக்கு சொன்ன வார்த்தை தமிழ்நாட்டுக்கு, சென்னைக்கு, இந்தியாவுக்கு ஒன்றும் நிறைவேறல. என்ன காரணம்னு சொன்னா, இது எழுப்புதலின் காலமா இருந்தாலும் நம்மெல்லாம் மௌனமா இருக்கிறது தான் அது காரணம். நான் தான் காரணம், நீ காரணம்னு காட்டுறதை விட நான் காரணம் நம்ம சொல்லிக்கணும்னு சொன்னா நம்ம ஆண்டவர் உ- எழுப்புதலுக்கு பயன்படுத்தும்படியாக ஒரு ஆயத்தப்படுத்துவார். ஹல்லேலூயா.